இப்போ ரீசெண்டாக திருச்சிக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போது காய்கறிகள் வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நல்லா இருந்தது எல்லாமே. அங்கே திடீர்னு ஒரு தள்ளு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தள்ளு வண்டியில் தக்காளி பார்த்தாச்சு. நாட்டு தக்காளியை உடனே வாங்கலாம். ஒரு மூணு கிலோ வாங்கியாச்சு பாருங்கள். நம்ம தான் நாட்டு தக்காளி பார்த்தா விடவே மாட்டோமே. ஸோ வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பக்கத்தில் எங்கேயோ இருக்குன்னு கேட்டு பார்த்துட்டு அங்கே போய் வாங்கலான்னு போனோம் பாருங்கள். அங்கே பார்த்தா ஒரு கூடையில் வந்து வச்சு இருபது ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க காய்கறிகள்லாம். வெண்டைக்காய், அவரைக்காய் வாங்கியாச்சு பாருங்கள். அவரைக்காயில் ரெண்டு டைப் இருந்தது. அந்த கோழி அவரை சொல்லுவாங்களா, அதில் ரெண்டு டைப் இருந்தது, அதுவும் வாங்கியாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கத்திரிக்காய்லாம் பார்த்தா நல்லா வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. ஸோ நல்ல டார்க் பர்பிள் கலர், அப்புறம் கோடு கோடாக போட்டது, அப்புறம் க்ரீன் கலர் கத்திரிக்காய் அதில் வாங்கி வச்சாங்க. இந்த புளிக்கரைன்னு சொல்லலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது பாருங்கள். வத்தல் அதுவும் ஊர்லேருந்து கொண்டு வந்தாச்சு, கொடுத்தாங்க. தேங்காயும் ஊர்லேருந்து கொண்டு வந்தாச்சு பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி எப்போயாவது ஊருக்கு எங்கே போனாலும் காய்கள் வந்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்துடுறது. Okay, thank you, bye.